பேரன்பு கொண்ட களப்போராளி எழுச்சி தமிழரின் ஆசை தம்பியும்
அண்ணன் நீலமேகம் அவர்கள் இன்று கொடியேற்று நிகழ்ச்சியினை சிறப்பாக துவங்கி வைப்பாராக.
ஏன் சொல்றா?
வருக வருக அன்போடு ஒன்றிய சார்பாக வரவேற்று கொடியேற்று நிகழ்ச்சியினை சிறப்பிக்க தருமாறு வேண்டுகிறோம்.
அண்ணா அண்ணா சைடுண்ணா, அண்ணா அண்ணா சைடுண்ணா, என்ன சைடு?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய, நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய, நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய, நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர், மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, கர்ம வீரர் காமராசருக்கு, கர்ம வீரர் காமராசருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டைமலை சீனிவாசனுக்கு, இரட்டைமலை சீனிவாசனுக்கு, தந்தை சிவராஜுக்கு, தந்தை சிவராஜுக்கு, மீனாம்பாள் சிவராஜுக்கு, மீனாம்பாள் சிவராஜுக்கு, எம் சி ராஜாவிற்கு, எம் சி ராஜாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆ இங்க பாரு அண்ணா, அப்படியே இருங்க அண்ணா, அப்படியே இருங்க, அப்படியே இருண்ணா. ஆ அப்படியே பண்ணு, அப்படியே. Okay okay. ஆ okay. அப்பா கொஞ்சம் கையோட கொஞ்சம் இப்படி வந்துருங்க. அப்படியே அப்படியே பாப்பா கை தடுங்க பாருங்க, பாப்பா பாப்பா. அப்படியே அப்படியே.
போற்றும் வண்ணமாக இன்று நந்தியம்பாக்கம் நிகழ்ச்சி நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் தோழர் மதன் மற்றும் ஏனைய தோழர்கள் முயற்சியில் சீரிய முறையில் சிறப்பான முறையில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற ஊர் பெரியவர்களும் மாணவ மாணவிகளும் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் உறுப்பினர்களும் மீஞ்சூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட நந்தியம்பாக்கம் கிராமத்தில் இன்று கொடியேற்ற நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பேர் அன்பு கொண்ட அண்ணன் நீலமேகம் அவர்கள் கொடியேற்ற நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்க உள்ளார்.
ஆணவ கொலை கூட அப்படிதான். எதிர்பார்த்தது ஒரே ஒரு தலைவர் தான். அவர் யாருன்னா நமது அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். ஸோ அதனால வந்து இந்த பகுதியில் எல்லாரும் இணைஞ்சு நம்ம பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
சமூகத்தை சேர்ந்த அந்த பெண்ணை விட மெத்த படித்தவன், கை நிறைய சம்பாதிக்கிறவன், கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன், ஒரு மென்பொறியாளர், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் சொல்லக்கூடிய மென்பொறியாளர், அவ்வளவு சம்பளம் வாங்கக்கூடிய வேலையில் இருந்தாலும் நீ ஒரு தாழ்த்தப்பட்டவன், என் மகளை உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன் என்கிற அந்த துணியில் நான் உன்னை விட சாதியில் உயர்ந்தவன், உன்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவன் என்கிற அந்த திமிரில், அந்த ஆணவத்தில் அந்த தம்பி இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஏராளமான கனவுகளோடு வாழ்க்கையை துவங்க நினைத்த அந்த தம்பியின் உயிரை பலிவாங்கி இருக்கிறார்கள். அதற்கு கூட அந்த தந்தை சொல்கிறார், எனக்கு என் மகனை இழந்திருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் திருமாவளவன் வந்து நிற்பார், எனக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார் அப்படி என்கிற நம்பிக்கை விதைத்திருக்கிறவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன். சாதிய கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளிலே சரியான சாலை வசதி இல்லை, நாம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலே சரியான போக்குவரத்து இல்லை, தெருவிளக்குகள் இல்லை, இத்தனை பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வெறும் உங்களை வாக்கு வங்கியாகத்தான் பார்ப்பார்கள். நமக்காக இவர்கள் எங்கேயாவது போராடி இருக்கிறார்களா என்று பார்த்து எண்ணி பாருங்கள். எங்கேயாவது திமுகவும் அண்ணா திமுகவும் நம்முடைய பிரச்சனைக்கு போராடி இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். எங்கேயுமே அவங்க போராட மாட்டாங்க. அவனுடைய நோக்கம் உங்களிடமிருந்து வாக்குகளை பெறுவது மட்டும்தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அப்படி அல்ல. உங்களுடைய கோரிக்கை கொண்டு வந்தால் அல்லது கோரிக்கையை தெரிவித்தால் எங்கிருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் உங்களோடு துணை நின்று போராட்டத்தை துவங்கி அந்த போராட்டத்தின் விளைவாக உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கும். அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு, அதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை. எந்த சூழ்நிலையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உங்களோடு துணை நிற்கும். அந்த துணை நிற்கிற அந்த களத்திலே இன்றைக்கு மேலும் ஒரு வலது கையாக அன்பு தம்பி மதன் அவர்கள் எங்களோடு விடுதலை சிறுத்தைகளை இணைந்திருக்கிறார். அவர் தொடர்ந்து இந்த சமூக மக்களுக்காக பாடுபடுவார், உங்களுக்காக பாடுபடுவார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் அவரோடு நாங்களும் தோள் நின்று உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி செய்து தருவோம். நீங்கள் நம்பிக்கை இழந்துவிட வேண்டாம். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தம்பியிடம் முறையிடுங்கள். அவரோடு உடனின்று பணியாற்றக்கூடிய அன்பு தம்பி ஒன்றியத்துடைய செயலாளர், ஆற்றல் மிக்க செயலாளர், எந்த பிரச்சனைக்கும் ஓடோடி வந்து நிற்பவர், எந்த நேரத்திலும் குரல் கொடுத்தால் வந்து நிற்பவர், எந்த நேரத்திலும் தொடர்பு கொண்டு பேசக்கூடியவர், ஆளுமை மிக்க ஒன்றிய செயலாளர். நம்ம அவரை இப்பதான் முதல் முறையா பார்க்கிறோம். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக வந்து களம் கண்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லமை ஆற்றல் பெற்றவர் அன்பு தம்பி உமாபதி அவர்கள். அவரோடு இன்றைக்கு மதன் என்கிற அந்த தம்பி, வலிமை மிக்க தம்பி அவர்கள் கைகோர்த்திருக்கிறார். தம்பியின் கரங்கள் வலுப்படுத்தப்படும்.
வந்தேன்னா எங்களுக்கு ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல. இல்லைண்ணா, ஒரே போட்டோ தரேண்ணா, ஒன்றையும் தெரியலண்ணா, கொஞ்சம் ஒரே ஒரு போட்டோ. அதுதான் அதுதான்.
அப்படியே லைனா வாங்கம்மா.
அடி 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 அடி.
வா, அப்படியே லைனா வாங்க, பொறுமையா வாங்க, அவசரப்படாதீங்க.